அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சிவசங்கரி, மனநல ஆலோசகர், ரெஜிஸ்டர்ட் பேச்சுலர் பிராக்டிஸ்னர் மற்றும் ஆர்ஆர்ஐடர், LIFE CENTRE ராஜபாளையத்துலேருந்து. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் எதை பற்றினது அப்படின்னா, தூக்கமின்மை, insomnia, sleepdisorder, இந்த மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அவங்களுக்கும் சரி, எனக்கு சரியா தூக்கம் வர்றதில்ல, பாதியிலேயே எழு- எழுந்துக்கிறேன், இல்லை அப்படின்னா ரொம்ப நேரம் கழிச்சு தான் நான் தூங்குறேன். சில பேர் சொல்றது விடியும் போது தாங்க எனக்கு நல்ல தூக்கம் வருது. ஸோ இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் நீங்க ஃபேஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோல நம்மளோட ஸ்லீப்பிங் பேட்டர்னை ரெகுலரைஸ் பண்றது எப்படி, அதை நார்மலுக்கு எப்படி கொண்டுட்டு வர்றது, அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும், இதுக்கு என்னென்ன மலர் தீர்வுகள் நமக்கு உதவியா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இப்போதான் நம்மளோட சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் do subscribe. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது மூலமா நான் தொடர்ந்து பதிவேற்றம் செய்யப்படுற வீடியோக்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இந்த தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து தொடர்ந்து ஓல்டேஜ்ல சொல்லிட்டு இருந்தது போய் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப யங் ஏஜ்லயும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, எஸ்பெஷலி டீன்ஸ் கூட. ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் திங் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், ஆனா அதை மட்டும் நான் மதிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஸ்க்ரீன் பார்க்கறது. ஸோ உங்களோட ஸ்க்ரீன் டைமால தான் நிறைய பேருக்கு தூக்கம் அவுட் ஆகுது அப்படிங்கிறது இன்னைக்கு மறுக்க முடியாத உண்மை. ஸோ நான் வந்து நிறைய, ஏன்னா இது இந்த கொஷின் உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். நான் மலர் தீர்வுகள்ல இம்பாட்டியன் எடுக்கிறேன், ஒயிட் செஸ்னட் எடுக்கிறேன், ஆனாலும் எனக்கு தூக்கம் வரல அப்படின்ட்டு. ஸோ எங்கேயாவது தூக்க மருந்துக்கு இன்னொரு பேர் ஒயிட் ஒயிட் செஸ்னட், இம்பாட்டியன் அப்படின்னு எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஆனா இது தொடர்ந்து வரக்கூடிய தாட்ஸை நமக்கு கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒயிட் செஸ்னட் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு உதவியா இருக்கும். நம்ம ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கும், தூக்கம் வரமாட்டேங்குது வரமாட்டேங்குது சீக்கிரம் வரணும், அந்த மாதிரி ஒரு ஏர்ஜ் இருக்கும் போது இம்பாட்டியன் எடுத்துக்கும் போது அந்த தாட்ல இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கும் அது சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த ரெண்டு ரெமெடிஸுமே நம்ம தாட்டை வந்து ஓரளவுக்கு மட்டுப்படுத்தி எடுத்துட்டு போறதுக்கு தான் உதவுதே தவிர மொத்தமா வந்து நமக்கு இதெல்லாம் சரி பண்ணிட்டா அந்த தூக்கம் அப்படிங்கிறது வந்துருமா அப்படிங்கிறது அந்த இடத்துல கிடையாது. ஏன்னா நம்ம தூங்காததுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். சில பேருக்கு வந்து நமக்கு தூக்கம் வந்தாலுமே கூட அந்த தூக்கத்துல எல்லாம் இக்னோர் பண்ணிட்டு நம்ம ஸ்க்ரீன் ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்தோம்னா ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அந்த தூங்குற டைம் போனதுக்கு அப்புறம் நம்மளே பிரிஸ்கா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் அந்த பார்க்குற டைம் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஸோ இதனாலையும் தூக்கம் கெட்டு போகிறது. இது மாசக்கணக்காக போகும்போது அந்த பேட்டர்ன் நம்மளுடைய அந்த அல்காரிதமே வந்து மாறிடும். ஸோ நமக்கு எப்போ தூங்குறோம் எப்போ எந்திரிக்கிறோங்கிறது எதுவுமே வந்து ப்ராப்பராக வராது. இல்லை அப்படின்னா லேட் நைட்டே நம்ம தூங்கி தூங்கி பழகிருந்தோம் அப்படின்னா அந்த டைம் வர வரைக்கும் நம்மளால வந்து தூங்க முடியாது அப்படிங்கிற மாதிரியும் நம்மளோட பாடிக்கு ஒரு கான்சியஸ் வந்துடும். ஸோ இதுதான் மெயின் ப்ராப்ளமாக எனக்கு இருக்கு. இதுக்கு வந்து நான் வெறும் மலர் தீர்வுகள் எடுத்துக்குவேன், பட் இந்த வேலையெல்லாம் நான் செய்வேன், லேட்டாக தான் நான் ரொம்ப நேரம் ஸ்க்ரீன் பார்ப்பேன், அதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு நீங்கள் மலர் மருந்து எடுத்தீங்கன்னாலும் பிரோஜனம், மலர் மருந்து வச்சு அந்த இடத்துல எந்த பிரயோஜனமும் உங்களுக்கு இல்லை தான்.
ஏன்னா இதை வந்து ரொம்ப சீரியஸ் இஷ்யூவாகவே நிறைய பேர் சொல்றாங்க, வந்து தீர்வெல்லாம் போட்டுமே கூட எனக்கு தூக்கம் வரல அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்காக தான் மெயினாக அந்த அவேர்னஸ் கொடுக்கணும்னு நினைச்சது. ஸோ நம்ம வந்து ஸ்லீப்பிங் டைம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இப்போ நான் வந்து ஒன்பது மணிக்கு நான் படுக்கிற பழக்கம் எனக்கு இருக்குது அப்படின்னா ஒரு செவன் ஓ கிளாக் கூட நான் ஸ்க்ரீன் பார்க்கறத நிறுத்திடுவேன்னு சொல்லி நமக்குள்ள ஒரு பேசிக் செல்ஃப் டிசிப்ளினை வந்து நம்ம டெவலப் பண்ண பார்க்கறது நல்லது. எடுத்த உடனே கண்டிப்பாக குறைக்க முடியாட்டிலும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குறைச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஸ்க்ரீன் பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி இருந்தாலும் இந்த டைம்ல இருந்து இந்த டைம் வரைக்கும் ஒரு மீ டைம் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஸ்க்ரீன் பார்க்கறதுக்கு இடையில வந்து இவ்வளோ கேப் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து ஒரு செல்ஃப் டிசிப்ளினா நீங்க ஒரு விஷயத்த பண்ணா மட்டும்தான் இந்த தூக்கம் வரலங்கிற பிரச்சனையில வந்து நம்ம த- தப்பிக்க முடியும். அதே நேரத்துல நான் ஸ்க்ரீன் எல்லாம் பார்க்க மாட்டேன், இதெல்லாம் செய்ய மாட்டேன், ஆனாலும் பாத்தீங்கன்னா எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த நோட்டீஸ் பண்ணணும். நம்ம ஸ்க்ரீன் பார்க்காட்டி கூட சில நேரம் உள்ள இன்டர்னலா ஒரு ஸ்க்ரீன் வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணிட்டே இருப்போம். அது என்னன்னா நம்மளோட தாட்ஸ். ஏதாவது ஒரு விஷயத்த வந்து எடுத்துக்கிட்டு அதை பத்தி இதை தொடர்ந்து நினைச்சிட்டே போறது. நம்ம வெளியில தான் ஒரு ஸ்க்ரீனை பார்க்கலையே தவிர உள்ள வந்து நம்ம ஒரு ஸ்க்ரீனை வந்து நம்ம நம்மளாவே செல்ஃபா அதை வந்து இயக்கிக்கிட்டே இருப்போம். ஸோ அப்பயும் நமக்கு தூக்கம் வர்றது கிடையாது. நம்ம அந்த நேரத்துல தான் நமக்கு மலர் மருந்துகள் ரொம்ப அருமையா கை கொடுக்கும். நான் வந்து தொடர்ந்து ஒரு விஷயத்தை பத்தி டே அண்ட் நைட்டும் நான் நினைச்சிட்டே இருக்கேன், அதனாலதான் எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னீங்கன்னா உங்களோட பிரச்சனை எது சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அந்த பிரச்சனையில இருந்து வெளிவருவதற்கான வழிகள் எதுவும் இருக்கா அப்படிங்கிறத நோக்கி நம்ம பயணப்படும் வரைக்கும் நமக்கு அந்த தாட் வந்து ஸ்டாப் ஆகாது, அது கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும். உங்களுக்கு அந்த இடங்கள்ல எனக்கு அதை ஐடென்டிஃபை பண்ண தெரியல அப்படின்னா கண்டிப்பா ப்ரொஃபஷனல் ஹெல்ப் பண்ண ஆடுறது தான் கரெக்டு. இல்லை உங்களுக்கே அதை வந்து செல்ஃபா நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நான் புதுசா எதுவும் சொல்ல போறது கிடையாது, ஜேர்னலிங் பண்றது மட்டும்தான். கிட்டத்தட்ட நம்மளோட இமோஷன்ஸ் கண்டினியூஸா நம்ம எது கேரி பண்றோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம டெய்லி ஜேர்னலிங் எழுதும் போது அதுல ஒரு பேட்டர்ன் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். கிட்டத்தட்ட நம்மளோட எமோஷனல் டைரி மாதிரி நம்ம எந்த ஒரு விஷயத்துல அதிகமா நம்மளோட எமோஷன்ஸை வந்து பண்டில் பண்ணி பண்டில் பண்ணி அதாவது ஒரு நெகட்டிவ் எமோஷனா இருக்கும் பட்சத்துல அதை வச்சு நம்ம ஹார்ம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியணும். அப்போ நீங்க டெய்லி ஜேர்னல் எழுதும் போது இல்லை அப்படின்னா உங்களோட இமோஷன்ஸ் எப்பெல்லாம் ஓவர்வெல்மிங்கா போகுதோ அந்த டைம்ல எல்லாம் நீங்க அதை நோட்டீஸ் பண்ண தொடங்குனீங்க அப்படின்னாலே நம்மளுடைய வருத்தமோ கவலையோ எது சார்ந்து இருக்கு, நம்ம எதுல நம்ம எண்ணத்தை செலவழிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ அதற்கு ஏற்ற மலர் மருந்துகளை சூஸ் பண்ணி நம்ம எடுக்கும் போது டெஃபினட்டா ரிசல்ட் கொடுக்கும். அதை விட்டுட்டு இந்த தூக்கம் வரலையா உடனே வந்து எனக்கு இம்பார்ட்டியன் எடுத்துடணும், தூக்கம் வரல உடனே வந்து எனக்கு ஒயிட் செஸ்னட் எடுத்துடணும், இன்னும் சில பேர் ஆர்ஆர் எடுக்கிறேன், இன்னும் சில பேர் சிக்கரி, இந்த மாதிரி ஒவ்வொரு கதை சொன்னாலும் உங்களோட ப்ராப்ளம் என்னன்னு அனலைஸ் பண்ணாம இதெல்லாம் தூக்கத்துக்கு ஒத்து வருதுன்னு சொல்லி நீங்க எடுத்தீங்கன்னா டெஃபினட்டா அந்த இடத்துல எந்த ஒரு மாற்றமும் நமக்கு கிடைக்காது.
சொல்லப்போனால் ஒரு சின்ன ஆறுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட பல இடங்கள்ல கிடைக்காம போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம ப்ராப்ளம் எது ரிலேட்டடாக இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற ரெமடிஸை நம்ம நோக்கி போகும்போது கண்டிப்பாக இதுல இருந்து நம்மளால வெளிவர முடியும். உங்களுடைய தனிப்பட்ட ஆலோசனைக்கு ஸ்க்ரீன்ல தெரிகிற எண்ணை நீங்க தொடர்பு கொள்ளலாம். நான் இது போல எந்த வீடியோ உங்களுக்கு பேசணும், எது சார்ந்த விஷயங்கள் பத்தி டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து வரக்கூடிய வீடியோக்களை அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பேசலாம். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.